ஹாய் சுவிஸ் தமிழர்களே, இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சோஃபாஸ், கட்டில் மற்றும் மெத்தை அலுமாரி எல்லாவற்றையும் மலிவு விலையில வாங்க வேண்டுமா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க?
உங்கள் வீடுகளுக்கு இலவசமாக டெலிவரி செய்வதோடு பொருத்தியும் தருகிறோம்.
மாடர்ன் மோபைல் GmbH Swiss தமிழர்களின் நன்மதிப்பை வென்று வெற்றி நடை போடும் தமிழர் நிறுவனம்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். லுசர்ன் கண்டோனில் சர்வதேச அளவில் தேடப்பட்டு வந்த நபர் கைது. சுவிஸ் தலைவரை விரும்பாததால் சுவிட்சர்லாந்துக்கு கூடுதல் வரி, ட்ரம்ப் பகீர் தகவல். விடுமுறை கால நெரிசல், சுவிட்சர்லாந்து நெடுஞ்சாலைகளில் கடும் போக்குவரத்து எச்சரிக்கை. சூரிச்சில் இரவு ரயில் சேவை நிறுவனத்தில் வேலைகள் குறைப்பு திட்டம். மாணவர்களை குறிவைத்து டீப் ஃபேக் படங்கள். சுவிட்சர்லாந்து பள்ளி விவகாரம் விசாரணையில். சொலத்தோன் கண்டோனில் முதியவரை தள்ளிய சம்பவம், சந்தேக நபர் கைது. சொலத்தோன் கண்டோனில் ATM இயந்திரம் வெடிவைத்து தகர்ப்பு, குற்றவாளிகள் தப்பியோட்டம். தொடர்பான விரிவான செய்திகள்.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், SMTS jewellery சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள். சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
சுவிட்சர்லாந்தின் லுசர்ன் நகரில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற பைக்குள் திருட்டு சம்பவம் தொடர்பில் 42 வயதான பெண் ஒருவர் லுசர்ன் கண்டோனல் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நகரின் முக்கிய நடைபாதை பகுதிகளில் ஒன்றான நேஷனல் குவாய் பகுதியில் நடந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி 12, 2026 வியாழக்கிழமை பிற்பகல் சுமார் 3:30 மணிக்கு பின்னர் வயதான ஒரு பெண் தனது முதுகுப்பையில் வைத்திருந்த பணப்பை திருடப்பட்டதாக போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் நடந்தவுடனே அங்கிருந்து ஒருவர் சந்தேகிக்கப்படும் பெண்ணை பின் தொடர்ந்து கொண்டிருந்ததாகவும் தகவல் வழங்கப்பட்டது. இதையடுத்து விரைந்து செயற்பட்ட லுசர்ன் கண்டோனல் போலீசார் சிங்கன் டோஸ் திராச பகுதியில் அந்த பெண்ணை தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவரிடமிருந்து திருடப்பட்டதாக கருதப்படும் பொருட்கள் போலீசாரால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டன. கைது செய்யப்பட்டவர் 42 வயதான பல்கேரிய நாட்டைச் சேர்ந்த பெண் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணையை லுசர்ன் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் முன்னெடுக்கிறது. நகரின் பொது பகுதிகளில் இடம்பெறும் பைக்குள் திருட்டுகள் குறித்து போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்து கூட்டம் அதிகமாக இருக்கும் இடங்களில் தனிப்பட்ட பொருட்களை கவனமாக பாதுகாக்குமாறு அறிவுறுத்தி வருகின்றனர்.
அமெரிக்காவில் இந்த வாரம் ஃபாக்ஸ் தொலைக்காட்சிக்கு அளித்த போட்டியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சுவிட்சர்லாந்து மீதான அதிக இறக்குமதி வரிகளை விதித்ததற்கான காரணத்தை திறந்த வெளியில் ஒப்புக்கொண்டார். 2025ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி தலைவராக இருந்த கரின் கெலர் சுட்டர் மீது தனிப்பட்ட விருப்பமின்மை இருந்ததே இதற்கு காரணம் என்றார். அந்த பேட்டியில் சுவிட்சர்லாந்தில் இல்லாத பதவியான பிரதமர் என தவறாக குறிப்பிட்ட அவர், கெலர் சுட்டர் தன்னை வரிகளை குறைக்க சமாதானப்படுத்த முயன்ற விதம் தன்னிடம் கடுமையாக தோன்றியது என்றார். அந்த அணுகுமுறையை தன்னிடம் எதிர்மறையான உணர்வை ஏற்படுத்தியதாகவும் அதன் மூலமே ஆரம்பத்தில் திட்டமிட்டதை விட அதிக அளவில் வரிகளை உயர்த்தியதாகவும் அவர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். சலுகை வழங்குவதற்கு பதிலாக நான் வரியை 39% உயர்த்தினேன் என்று ட்ரம்ப் பெருமையாக கூறியதாக அந்த பேட்டியில் கூறப்பட்டுள்ளது. இந்த கருத்து அரசியல் மற்றும் பொருளாதார வட்டாரங்களில் பரவலான விவாதத்தை தூண்டியுள்ளது. சுவிட்சர்லாந்து மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான வர்த்தக உறவுகள் நீண்ட காலமாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்து வருகின்றன. குறிப்பாக மருந்து உற்பத்தி, நிதி சேவைகள், துல்லிய இயந்திரங்கள் மற்றும் ஆடம்பர பொருட்கள் போன்ற துறைகளில் சுவிஸ் நிறுவனங்கள் அமெரிக்க சந்தையில் பெரும் பங்கை கொண்டுள்ளன. இந்நிலையில் தனிப்பட்ட அரசியல் உணர்வுகள் காரணமாக வர்த்தக வரிகள் நிர்ணயிக்கப்பட்டதாக ட்ரம்ப் கூறியிருப்பது சர்வதேச வர்த்தக நடைமுறைகள் குறித்து புதிய கேள்விகளை எழுப்பியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பல கண்டோன்களில் பள்ளி விடுமுறைகள் ஆரம்பமாகி குளிர்கால விளையாட்டு பருவம் உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் வரும் நாட்களில் நாட்டின் முக்கிய நெடுஞ்சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் மற்றும் தாமதங்கள் ஏற்படும் என TCS வாகன இயக்க அமைப்பு எச்சரிக்கை விடுத்தது. குறிப்பாக பிப்ரவரி 14 மற்றும் 21 ஆகிய தொகுதிகளில் வாகன நெரிசல் அதிகரிக்கும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நாட்களில் வடக்கு தெற்கு இணைப்பு பாதைகளில் குறிப்பாக கோத்தாட் மலைப்பாதை வழித்தடங்களில் அதிக நெரிசல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் பேரிஸ், ஓபர்லாந்து, மத்திய சுவிட்சர்லாந்து பகுதிகளுக்கு செல்லும் அணுகுமுறைகள் மற்றும் சூரிச் மற்றும் கிழக்கு சுவிட்சர்லாந்து சுற்றுவட்ட பாதைகளிலும் போக்குவரத்து சிக்கல்கள் உருவாகலாம். குளிர்கால விளையாட்டுகளுக்கென குடும்பங்களும் சுற்றுலா பயணிகளும் மலைப்பகுதிகளுக்கு பெருமளவில் பயணம் செய்வதால் வார இறுதிகளில் சாலைகளில் வாகன எண்ணிக்கை திடீரென அதிகரிக்கும் என்பது வழக்கமாகும். இதனால் நீண்ட நேர காத்திருப்பு மற்றும் மெதுவான போக்குவரத்து நிலை உருவாகும் அபாயம் உள்ளது. இந்த நெரிசலை தவிர்க்க காலை 7 மணி முதல் 9 மணி வரை மற்றும் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை உள்ள உச்ச நேரங்களில் பயணம் செய்யாமல் இருக்க TCS பரிந்துரைக்கிறது. முடிந்தவரை வேறு நேரங்களை தேர்வு செய்து பயணித்தால் போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் இருக்கலாம் எனவும் வாகன ஓட்டிகளுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் லூசன் கண்டோனில் உள்ள ரெய்டன் பகுதியில் அமைந்துள்ள மெல்செக்கன் இடத்தில் வெள்ளிக்கிழமை அதிகாலை 2 கார் மோதியதில் இரு வாகன ஓட்டிகளும் மருத்துவ பரிசோதனைக்கென மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இவ்வாறு லூசன் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். பிப்ரவரி 13, 2026 அன்று காலை சுமார் 6:15 அளவில் ஒரு பெண் ஓட்டுநர் பஃப்னோஸ்திராச சாலையில் ரெய்டன் பகுதியிலிருந்து நெடுஞ்சாலை இணைப்பு திசை நோக்கி பயணம் செய்தார். அவர் நெடுஞ்சாலை நுழைவாயிலுக்கு செல்ல இடதுபுறமாக திரும்பிய வேளை எதிரே வந்து கொண்டிருந்த மற்றொரு காரோடு மோதல் ஏற்பட்டது. இந்த விபத்தில் இரு வாகனங்களின் ஓட்டுநர்களும் காயமடைந்திருக்கக்கூடும் என்ற முன்னெச்சரிக்கை காரணமாக அவசர உதவி சேவை 144 மூலம் இருவரும் மருத்துவ பரிசோதனைக்கென அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். உயிருக்கு ஆபத்தான காயங்கள் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த விபத்தினால் 2 வாகனங்களும் கடுமையாக சேதமடைந்தன. மொத்த சேத மதிப்பு சுமார் 35,000 பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. விபத்து ஏற்பட்ட இடமான ரெய்டன் நெடுஞ்சாலை இணைப்பு பகுதியில் சுமார் 1.5 மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து தடங்கல்கள் ஏற்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் இயங்கும் இரவு ரயில் சேவை தொடர்பான உணவு மற்றும் சேவை வழங்கும் நிறுவனமான நியூரெஸ்ட் அங்குள்ள தனது பணியிடங்களில் பணி நீக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிறுவனம் ஆஸ்திரியாவின் தேசிய ரயில்வே நிறுவனமான OBB இணைந்து பணியாற்றும் கூட்டாளியாக உள்ளது. சுவிஸ் ஊடகங்களில் வெளியான தகவலின்படி சூரிச் மையத்தில் பணியாற்றும் பணியாளர்கள் அனைத்தையும், அதாவது சுமார் 30 பேர் வரையுள்ள பணியிடங்களை முழுமையாக குறைக்கும் திட்டம் நிறுவனம் வகுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு பதிலாக குறைந்த செலவில் பணிபுரியும் ஆஸ்திரியாவைச் சேர்ந்த பணியாளர்களை கொண்டு சேவையை நடத்தும் முயற்சியும் இடம்பெறவுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கை செயற்படுத்தப்பட்டால் நீண்ட காலமாக சூரிச்சில் பணியாற்றி வந்த உள்ளூர் ஊழியர்கள் நேரடியாக பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக இரவு ரயில் சேவைகள் சுவிட்சர்லாந்து மற்றும் அண்டை நாடுகளுக்கு இடையிலான பயணங்களில் முக்கிய பங்கு வகிப்பதால் சேவை தரம் மற்றும் வேலைவாய்ப்பு பாதுகாப்பு குறித்து தொழிற்சங்கங்கள் மற்றும் பணியாளர்கள் கவலை வெளியிடக்கூடும். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச்.
சுவிட்சர்லாந்தின் ஜெர்மன் மொழி பகுதியில் உள்ள ஒரு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வகுப்பு தோழர்களின் போலியான நிர்வாண படங்களை உருவாக்கி பரப்பிய சம்பவம் அதிகாரிகளின் கவனத்துக்கு வந்துள்ளதால் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. இலவசமாக கிடைக்கும் AI கருவிகளை பயன்படுத்தி மாற்றியமைக்கப்பட்ட இந்த படங்கள் உண்மையில் போலியானவையாக இருந்தாலும் அவை சில மாணவர்களை உடையில்லாமல் காட்டும் விதமாக உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த படங்கள் ஸ்னாப்சாட் போன்ற சமூக ஊடகத்தலங்களில் பகிரப்பட்டதாகவும் தகவல் உள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் உள்ளூர் வழக்கறிஞர்கள் இளையோர் தொடர்பான குற்ற விசாரணையை தொடங்கியுள்ளனர். இத்தகைய படங்களை உருவாக்குவது அல்லது பகிர்வது, குறிப்பாக அதில் குறைந்த வயதுடையவர்கள் தொடர்புடையதாக இருந்தால் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டங்களின் கீழ் கடுமையான சட்ட பிரச்சினைகளாக மாறக்கூடும் என்று சட்ட நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த விவகாரம் வெளிச்சத்துக்கு வந்ததன் பிறகு இளைஞர்களுக்கிடையே செயற்கை நுண்ணறிவு தவறாக பயன்படுத்தப்படுவது குறித்து நாட்டில் புதிய விவாதம் எழுந்துள்ளது. டிஜிட்டல் தொழில்நுட்பங்களை பாதுகாப்பாக பயன்படுத்துவது குறித்து பள்ளிகளிலும் குடும்பங்களிலும் கூடுதல் விழிப்புணர்வு மற்றும் கல்வி அவசியம் என்பதும் வலியுறுத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சொலத்தோன் கண்டோனில் உள்ள பிரைட்டன் பக் பகுதியில் வெள்ளிக்கிழமை அதிகாலை அடையாளம் தெரியாத நபர்கள் வங்கியின் ATM இயந்திரத்தை வெடிகுண்டு வைத்து சிதைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வெடிப்பில் யாருக்கும் காயம் ஏற்படாதது அதிர்ஷ்டவசமாக கருதப்படுகிறது. பிப்ரவரி 13, 2026 அதிகாலை 4 மணிக்கு முன்பாக பிரைட்டன் பக் நகரின் லாஃபென்ஸ்ட்ராச பகுதியில் பலத்த வெடிப்பு சத்தம் கேட்டதாக சொலத்தோன் கண்டோனல் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக பல போலீஸ் குழுக்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்த வேளை அங்கிருந்து வங்கி ATM வெடிக்க செய்யப்பட்டது உறுதியானது.
வெடிப்பின் தாக்கத்தால் ATM இயந்திரம் முழுமையாக சேதமடைந்ததோடு அதை சுற்றியுள்ள கட்டடத்தின் சில பகுதிகளும் பாதிக்கப்பட்டன. சேதத்தின் முழுமையான அளவு இதுவரை கணக்கிடப்படவில்லை. பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த பகுதியானது உடனடியாக பெரிய அளவில் மறியிடப்பட்டு பொதுமக்கள் அங்கு செல்ல தடை விதிக்கப்பட்டது. தற்போதைய தகவலின் பிரகாரம் குற்ற செயலில் ஈடுபட்டவர்கள் வெள்ளை நிற சிறிய கார் ஒன்றில் லாஃபென் திசை நோக்கி தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். உடனடியாக தேடுதல் நடவடிக்கை தொடங்கப்பட்டாலும் அவர்கள் தப்பியோட முடிந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் பொதுமக்களிடமிருந்து தகவல்களை எதிர்பார்த்து சாட்சிகளை தேடுகின்றனர். சம்பவ இடத்தில் விசாரணை பணிகளை சொலத்தோன் கண்டோனல் போலீசாரின் பல்வேறு சிறப்பு பிரிவுகள் மேற்கொண்டன. இதில் சூரிச் நீதியியல் நிறுவனம், பெர்ன் கண்டோனல் காவல்துறையின் தீ மற்றும் வெடிப்பு பிரிவு, சுவிஸ் கூட்டாட்சி போலீஸ் அலுவலகம் மற்றும் வெடிகுண்டு தொடர்பான குற்றங்களை விசாரிக்கும் கூட்டாட்சி வழக்கறிஞர் அலுவலகம் ஆகியவை இணைந்து செயற்பட்டன. மேலும் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு கூட்டாட்சி அலுவலகம், அருகிலுள்ள பிற காவல்துறைகள் மற்றும் பிரைட்டன் பக் தீயணைப்பு படையினரும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். ஆரம்பகட்ட விசாரணையை சொலத்தோன் கண்டோன் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் மேற்கொண்டது. தொடர்ந்து இடம்பெறும் விசாரணையானது கூட்டாட்சி வழக்கறிஞர் அலுவலகத்தின் தலைமையில் முன்னெடுக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் முக்கிய நிதி அமைப்பான சுவிஸ் தேசிய வங்கி நாட்டின் மிகப்பெரிய வங்கிகளின் நிலைத்தன்மையை வலுப்படுத்தும் நோக்கில் கடுமையான வங்கி கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தும் திட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நிதித்துறை அதிர்வுகளுக்கு பின்னர் எதிர்காலத்தில் இதுபோன்ற ஆபத்துகளை குறைக்கும் முயற்சியாக இந்த நடவடிக்கை பார்க்கப்படுகிறது. புதிய முன்மொழிவுகளின்படி பெரிய வங்கிகள் மத்திய வங்கியின் அவசர நிதி வசதிகளை பெற விரும்பினால் அதிக அளவில் உயர்தர மூலதனத்தை வைத்திருக்க வேண்டும். இது வங்கிகளின் நிதி பாதுகாப்பை உறுதி செய்வதோடு முழு நிதி அமைப்புக்கும் ஏற்படக்கூடிய அமைப்புசார் அபாயங்களை குறைக்க உதவும் என்றும் அதிகாரிகள் கருதுகின்றனர். இந்த மாற்றங்களுக்கான இறுதி விவரங்கள் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் கூட்டாட்சி அரசின் அதிகாரப்பூர்வ முன்மொழிவுகளில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிதித்துறையில் நிலைத்தன்மையை மேம்படுத்துவது சுவிட்சர்லாந்தின் பொருளாதார பாதுகாப்புக்கு முக்கியமானதாக கருதப்படுவதால் இந்த விவகாரம் அரசியல் மற்றும் வணிக வட்டாரங்களில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்நிலையில் நாட்டின் மிகப்பெரிய வங்கிகளில் ஒன்றான UBS மூலதன விதிகளை மாற்றும் திட்டங்களுக்கு ஏற்கனவே எதிர்ப்பு வெளியிட்டது. இந்த விதிமுறைகள் அமல்படுத்தப்படின் தனது தலைமையகத்தை அமெரிக்காவுக்கு மாற்றுவது வரை பரிசீலிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம் எனவும் அது எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியானது. சுவிட்சர்லாந்தின் சொலத்தோன் கண்டோனில் அமைந்துள்ள கிரென்ஷன் நோட் ரயில் நிலையத்தில் முதியவர் ஒருவரை ரயில் தண்டவாளத்தில் தள்ளிய சம்பவம் தொடர்பில் போலீசார் ஒரு சந்தேக நபரை கைது செய்தனர். இந்த சம்பவமானது பிப்ரவரி 8, 2026 அன்று பிற்பகல் 3 மணிக்கு முன்னர் இடம்பெற்றுள்ளது. அன்று அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் ஓய்வூதியம் பெறும் வயதுடைய முதியவரை திடீரென ரயில் பாதை மீது தள்ளியுள்ளார். அதன் பின் அங்கு நுழைந்து கொண்டிருந்த ரயில் அவரை மோதியதால் அவர் கடுமையாக காயமடைந்தார். சம்பவமானது உடனடி பரபரப்பை ஏற்படுத்தியதோடு அவசர உதவி சேவைகள் விரைந்து செயற்பட்டன. இந்த சம்பவத்தின் பின்னர் சொலத்தோன் கண்டோனல் போலீசாரும் சொலத்தோன் கண்டோன் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகமும் உடனடியாக விரிவான விசாரணையை தொடங்கின. தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைகளின் மூலம் சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவரை போலீசார் கண்டறிந்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர் 56 வயதான ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த நபர் என அதிகாரிகள் குறிப்பிட்டனர். அவரை மேலதிக விசாரணைக்கென காவலில் வைத்து விசாரணை இடம்பெறுகிறது. சம்பவத்தின் பின்னணி மற்றும் தாக்குதலுக்கான காரணங்கள் குறித்து தொடர்ந்து விசாரிக்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் லுசர்ன் கண்டோனில் உள்ள ஒரு நகராட்சியில் சர்வதேச அளவில் தேடப்பட்டு வந்த நபர் ஒருவரை லுசர்ன் கண்டோனல் போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த கைதானது பிப்ரவரி 6, 2026 அன்று இடம்பெற்றுள்ளதாக அதிகாரிகள் கூறினர். கைது செய்யப்பட்டவர் 39 வயதான பல்கேரிய நாட்டைச் சேர்ந்தவர். இவர் தனது சொந்த நாட்டில் இடம்பெற்றதாக கூறப்படும் கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட வேண்டிய நபராக சர்வதேச அளவில் தேடப்பட்டு வந்ததாக தகவல் வெளியானது. லுசர்ன் கண்டோனல் போலீசார் மேற்கொண்ட தீவிரமான மற்றும் நீண்டகால விசாரணைகளின் பின்னர் அந்த நபர் தங்கியிருந்த இடம் கண்டறியப்பட்டது. தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் மூலம் அவர் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக அந்த நபரை அவரது சொந்த நாட்டுக்கு ஒப்படைக்க வேண்டுமா என்பதை சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி நீதித்துறை அலுவலகம் தீர்மானிக்க உள்ளது. அதுவரை அவர் காவலில் வைக்கப்பட்டு விசாரணை தொடரும் என்றும் கூறப்படுகிறது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.